ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
அதனால சகல விதமான பாவங்களை செஞ்சாலும் மோட்சம் அடைய மன சுத்தமே காரணமா இருக்கு. அது எப்படின்னா, ஆண் பெண்கள் கட்டி அணைச்சு கூடுற சமயத்துல வேற எண்ணத்தோட சம்பந்தப்பட்டா அதனால உருவாகிற குழந்தை அம்மா அப்பா மாதிரி இல்லாம வேற மாதிரி இருக்க மாதிரி ஆகும். தன் மனசுக்கு பிடிக்காத பெண் ஒருத்தி தன்னை பலவந்தமா ஆலிங்கனம் செஞ்சாலும் ஒருத்தருக்கு பிடிக்காது. சாப்பிட்ற பதார்த்தங்கள் ஒரே மாதிரி இருந்தாலும் ஒவ்வொன்றில் தான் மனசு போகும். அப்படித்தான் காமக்ரோதத்தில் ஈடுபடுறப்பவும் மனசு இருக்கும். இதனால எல்லாம் மனுஷன் வசப்படுத்தப்படுறான். இப்படி வசப்படாம விலகி பாவத்தை ஒழிச்சா மோட்சத்தை அடையலாம். மனசு சுத்தத்துக்காகத்தான் தானம், யோகம், யாத்திரை முதலானதை செய்கிறோம். ஞானம்ங்கிற சுத்தமான தண்ணினாலையும் வைராக்கியம்ங்கிற மண்ணுனாலையும் அசுத்தங்களை சுத்தம் செய்கிறவங்க தான் பிரம்ம ஞானி ஆறாங்க. எந்த பிறவியை எடுத்திருந்தாலும் அஞ்ஞானத்தாலையும் பலவித செயல் குற்றங்கள்னாலையும் உலக வாழ்க்கைய சுகமா அனுபவிக்கிறவங்க சுலபமா மோட்சமடைய பல நூல்களில் சொல்லி இருக்கிறத சுருக்கமா சொல்றேன். அதாவது நான்கிற எண்ணம் தான் பெரும் கஷ்டத்தை கொடுக்கும். அந்த எண்ணத்தை விட்டாலே பெரும் சுகம்தான். நிறைய அரசர்கள் மோட்சம் அடைஞ்சிருக்காங்க. கர்ப்பவாசத்தப்ப உண்டாகிற ஞானமும் ஒரு பொண்ணோட கூடி கலந்ததுக்கு அப்புறம் உண்டாகிற ஞானமும் மயான ஞானமும் புராணங்களை கேட்குறப்போ ஏற்படுற ஞானமும் ஒருத்தரை விட்டு போகாம இருந்தா அவங்க உலக சுகத்தை வெறுத்து மோட்சத்தை அடைவாங்கங்கிறதுல சந்தேகம் இல்லை. பிறப்பெடுத்தவங்களுக்கு பெரியவங்க ஞான உபதேசம் செஞ்சாலும் விதி வசத்தால அதை கடைப்பிடிக்காம மோட்ச வழியிலிருந்து விலகி உலக வியாபாரங்கள்ல உழல்றாங்க. பாவத்தின் பிடியால சாதாரண நோய்களையும் பெருசா அனுபவிச்சு பசிதாகம் ஏற்படுறப்போ ஆகாரமோ தண்ணியோ கிடைக்காம கஷ்டப்பட்டு பல வகையிலையும் துன்பப்படுறாங்க. சின்ன வயசுல காது குத்துறதுனாலையும் வித்யாபியாசத்தாலையும் தன் மனம் போன போக்குல போறப்போ அம்மா அப்பா திருத்துறதுனாலையும் கஷ்டப்படுவாங்க. வளர்ந்த ஆளானதும் மற்றவங்க சொல்ற அற்ப வார்த்தைகளுக்காக கோபம் வரும். பகல் நேரத்துல வேலை செஞ்சு கஷ்டப்பட்டும் இரவு நேரத்துல பெண் மோகத்தால பலவீனமாகி அதையே பரம சுகம்னு நினைக்கிறாங்க. துன்பங்களுக்கெல்லாம் பிறப்பிடமா இருக்கிற பெண்கள் கிட்ட அணுவளவும் சுகம் இல்லைன்னு பஞ்சசூடை சொல்லியிருக்காங்க.
ஆண்கள் பெண்கள் மேல வச்ச பிரியத்தால அவங்கள பிரியிற காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இளமை காலத்துல வீரியத்தை இழந்து உடம்பு வலிமையை இழந்து தளர்ந்து போய் முடி நரைச்சு பற்கள் விழுந்து முதுமை நாள்ல எல்லார்னாலையும் அவமதிக்கப்பட்டு மனசு வருத்தப்படுவாங்க. இப்படி துன்பங்களை அனுபவிக்கிற மனுஷ உடம்ப பார்த்து வெறுக்காதவங்களை விட அறிவில்லாதவங்க யாரும் இல்லை. இளமை காலத்துல தான் அறம் பொருள் இன்பங்களை நடத்தி மோட்சத்துக்குரிய வழியை தேடிக்கணும். வயோதிகத்துல ஒன்றும் செய்ய முடியாது.